தலையிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு இந்த வழி தவிர வேறு வழியே கிடையாது. இதை தொடர்ந்து ஆன்மீகம் என்பது சுயநலம் தான். இந்த சுயநலத்தை முழுவதுமாக நாம் பயன்படுத்திக்கணும். அந்த வாழ்க்கையில் அந்த பயணத்தை நம்ம பயணிக்கணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் போதிக்கணும். இப்போ முதல் ஜென்ரேஷன் அம்மா வந்திருக்காங்க, ரெண்டாவது ஜென்ரேஷன் பையங்க வந்திருக்காங்க, மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறையாகவும் இந்த மாதிரி சித்தர் பீடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்கள அபிஷேகம் செய்ய வச்சு, சிவபுராணம் படிக்க வச்சு, யோக தீட்சை வாங்கி கொடுத்து, தியான தீட்சை வாங்கி கொடுத்து, தர்மத்தையும் செய்து வாழ்வில் நாம் மேல்நிலைக்கு வர வேண்டும் என்பது சுவாமி ரமணகிரி அவர்களுடைய ஆசீர்வாதம். ஆசி ஆசி ஆசி. ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஆசி. அப்புறம் ரமணகிரி ஆசிரமத்திலிருந்து சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி. ஹரி ஓம்.
Thanks so much.